ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், முடிந்ததை செய்யுங்கள். தரித்திரனுக்கு இரங்குகிறவனோ பாக்கியமடைவான். நீதிமொழிகள் பதினான்காவது அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது வசனம். பாலம் கல்யாண சுந்தரம் என்று அழைக்கப்படும் கல்யாண சுந்தரம் என்பவர் நாங்குநேரி அருகேயுள்ள மேல கருவேலன்குளம் என்ற இடத்தில் பிறந்தார். அவர் பிறந்த சமயம் அவருடைய ஊரில் மின்சாரம், பள்ளிக்கூடம், சாலை வசதி, வாகனம் என்று எதுவுமே கிடையாது. அவர் உயர்நிலைப்பள்ளி படித்து முடித்த பின்னர் பாளையங்கோட்டை செயின்ட் சேவியர் கல்லூரியில் தமிழ் பட்டப்படிப்பு சேர விண்ணப்பித்தார். இவர் ஒருவர்தான் அதற்கு விண்ணப்பம் கொடுத்ததினால் அங்கே அவர் படிக்க முடியவில்லை. இவரது ஆர்வத்தை கண்ட தியாகராஜர் என்பவர் இவரை எம்டிடி இந்து கல்லூரியில் சேர்ந்து படிப்பு செலவு முழுவதையும் கொடுத்தார். பின்னர் நூலக நிர்வாகம் பட்டப்படிப்பு மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தில் படிக்கும் பொழுது இந்தியா சீனா யுத்தம் நடைபெற்றது. பிரதமர் நேருவின் செய்தியை வானொலியில் கேட்டு தன்னிடமிருந்த தங்கச்சங்கிலியை இராணுவ நிதிக்காக அந்த சமயம் முதல் மந்திரியாக இருந்த காமராஜரிடம் கொடுத்தார். பட்டம் பெற்று கல்லூரி ஒன்றில் நூலக அதிகாரியாக பணியில் அமர்ந்தார். அப்பொழுது சமூக சேவையில் ஈடுபட்டு வந்தார். அவருடைய பரம்பரை சொத்தை விற்று கிடைத்த பணம் முழுவதையும் ஏழைகளுக்கு கொடுத்து விட்டார். சம்பள பாக்கியாக கிடைத்த அந்த நேரத்தில் ரூபாய் ஒரு லட்சத்தை அனாதை குழந்தைகளுக்கு உதவுவதற்காக மாவட்ட ஆட்சியரிடம் கொடுத்து விட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு ஓய்வு பெற்ற பின்னர் பாலம் என்ற சமூக சேவை நிறுவனத்தை தொடங்கி நன்கொடை கொடுப்பவர்களையும் உதவி பெறுபவர்களையும் பாலமாக இருந்து இணைத்து வருகின்றார். எங்காவது வெள்ளம், பூமி அதிர்ச்சி போன்ற இயற்கை அழிவுகள் ஏற்பட்டால் பாலம் என்ற நிறுவனம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவுகிறது. ஏழைகளாக இருப்பது என்றால் என்ன என்பதை தெரிந்து கொள்ள இவர் ரயில்வே பிளாட்பாரங்களிலும் நடைபாதைகளிலும் படுத்து தூங்கியிருக்கிறார். இந்த நூற்றாண்டின் மாபெரும் மனிதர் என்ற பட்டத்தை அமெரிக்காவின் நிறுவனம் ஒன்று அவருக்கு கொடுத்து அந்த நேரத்தில், அதாவது சுமார் பதினைந்து வருடங்களுக்கு முன்னால் முப்பது கோடி ரூபாயும் பரிசாக கொடுத்தது. அந்த பணம் முழுவதையுமே தான தர்மம் செய்துவிட்டார். ஏன் என்று இவரிடம் கேட்டதற்கு, பூமி என்ற கிரகத்தை நாம் விட்டு செல்லும் போது எதை நம்மிடம் எடுத்துச் செல்லப் போகிறோம்? எதையும் எனக்கென்று சொந்தமாக வைத்துக்கொள்ள விரும்பவில்லை என்று கூறுகிறார். ஆம், உண்மைதானே. இந்த மனிதர் போன்று எல்லாவற்றையும் தொடர்ந்து விடாவிட்டாலும் நம்மை காட்டிலும் ஏழைகள், சமுதாயத்தில் கஷ்டப்படுகிறவர்கள், திக்கற்றவர்கள், விதவைகள், அப்பாவி சிறுவர்கள், இவர்களில் யாருக்காவது ஒரு சிலருக்கு உங்கள் நேச கரங்களை நீட்டுங்கள். அவர்களும் முன்னேறட்டுமே. ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.